இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட எல்லா இறை வசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூடிகளாக வழங்க முடிவானாக நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிற பாக்கியமான இந்த நாட்களில் எல்லாரும் ஒவ்வொருவர்களையும் எல்லா சொர்க்கவாசிகளாக எல்லா புகழ் செய்வானாக நரகத்திலிருந்து எல்லா பாதுகாப்பானாக வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியத்துடன் வாழ அல்லா தொகுதி செய்வானாக மிக்க பொம்ம்களே இன்று போதப்பட்ட சூறா கலம் கலம் என்று சொன்னால் பேனா என்று அர்த்தம் இந்த பெயர் இந்த சூறாவிற்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் மூன்று பொருட்களின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறார் நோன் வ கலமே கோமா எஸ்ரோ எழுத்தின் மீது சத்தியம் நூன் என்ற எழுத்தின் மீது சத்தியம் பேனாவின் மீது சத்தியம் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அமைச்சர் நூன் செல்லல்லாவை செல்லத்தை பார்த்து வைத்தியம் என்று சில முட்டாகள் சொன்ன பொழுது அல்லாஹ் அதை மறுத்து சொல்வதற்காக நபியே நீங்கள் அவர்கள் சொல்வது போல் அல்ல நீங்கள் மிக உயர்ந்த நல்ல குணத்துல இருக்கிறீங்க சிறந்த கூலி உங்களுக்கு உண்டு என்றெல்லாம் செல்லாவிசல்ல பார்த்து அல்லாஹ் சொல்லுவோம் இங்க நம்ம கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அல்லா ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு பேசுகிறான் என்று சொன்னால் அந்த பொருள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததும் அல்லாம்புமிடத்தில் அந்த பொருள் கண்ணியத்திற்குரியதும் ஆக இருக்கும் இந்த சூறாவனுடைய துவக்கத்துல பாருங்க எழுதுகோளின் மீது சத்தியம் எடுகிறான் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் எடுகிறான் என்று சொன்னால் படிப்பும் கல்வியும் இடத்தில் அவ்வளவு மிக முக்கியமான இந்த வசனம் சொல்லுகிற பெரிய பாடம் என்னன்னா கல்விக்கு இஸ்லாம் பெரிய மரியாதை கொடுக்கிறது எழுத்துக்கு இஸ்லாம் பெரும் மதிப்பை கொடுக்கிறது எழுதுகோளுக்கும் எழுதப்பட்ட புத்தகங்களுக்கும் குரானில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிற அளவுக்கு கல்வி மாண்பு மிக்கது நபிகள் நாயகம் சல்லல்லா பாலேஜ் வசல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க கல்விக்காக பெரும் புரட்சி செய்தார்கள் கல்வியை மையப்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி பயணித்தார்கள் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் அமசல்லாலை செல்லம் அனுப்பப்பட்டிருக்கலாம் ஆனால் ஒரு ஜாகிரியா என்று சொல்லப்பட்ட அறியாமைக்கு பெயர் பெற்ற ஒரு சமூகத்தில் அனுப்பப்பட்ட முகமது அழைகுவ செல்லம் அந்த மக்களை கல்வியில் பெரும் புரட்சியாளர்களாக மாற்றினார்கள் ஒவ்வொரு சாபிகளுக்கும் எல்லா துறைகளும் பாடம் நடத்தினார்கள் வானவியலிலிருந்து இருந்து புவியியல் இருந்து கருவியல் இருந்து விகல்நாயகம் நடத்தாத பாடங்களே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அது கணிதமாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் சரி அறிவியலாக இருந்தாலும் சரி தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி எல்லா துறைகளும் பாடம் நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் ஆரம்பத்தில் சகாபாக்கள் தங்களுக்கான கல்வியை பற்றி சொல்லுவார்கள் குன்னா நாங்கள் எதுவுமே தெரியாத நாங்கள் எங்களுக்கு எழுத தெரியாது தெரியவே தெரியாது எங்களுக்கு கணக்கு கூட தெரியாது ஐந்தும் ஐந்தும் எத்தனை என்று கணக்கு பார்ப்பதற்கு நாங்கள் விரல்களை வைத்து எண்ணிக்கொண்டிருந்தோம் எங்களுக்கு எழுத்தும் தெரியாது என்னமும் தெரியாது கணிகவும் தெரியாது அப்படி இருந்த ஒரு சமூகத்தை தான் நபிகள் நாயகம் செல்லல்லாம் அடைவூசல்ல உலகத்திலுடைய உத்தவர்களாக மிகச் சிறந்த கல்வியாளர்களாக பின்னால் ஒரு காலகட்டத்தில் அவர் கபூதரோட துஃபாலில் அய்வுல்லா மன உ செல்வார்கள் உமா காயிருன்னு யதீரு ஜன ஹைஹி யோ கன்னலிவு ஜனா ஹைஹி இல்லா வானத்தில் பறக்கிற பறவைகள் தன் ரெக்கையை அசைத்து பறக்கிறது அது எப்படி அசைத்தால் அது பறக்கும் என்பதை பற்றிய சயின்ஸை நபிகள் நாயகம் செல்லலாறை செல்ல எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள் என்று சொன்னார்கள் அதற்கு அப்போது துஃபார் அடிகளா என்ன சொல்றாங்க அறிவியல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் செல்லலாறை செல்ல எங்களுக்கு சாதாரணமாக கற்றுக் கொடுத்தார்கள் அறிவியல் அறிவாளர்களையும் அறிவு படிப்பாளிகளையும் கண்டுவிட்டால் செல்லாலை செல்லம் அவர்களை கொண்டு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று யோசிப்பார்கள் பதிலே பிடிக்கப்பட்ட கைதிகள் பேர்கள் நீங்கள் பிணைத்தொகை கொடுத்துவிட்டு செல்லலாம் என்று சொன்னார்கள் ஆனால் அதை சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார்கள் இதில் யாராவது கல்வி படித்தவர்கள் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்த கல்வியை எங்கள் மக்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு செல்லுங்கள் உங்களை சும்மா விட்டார் அதுல எழுத படிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர் அரபுகளை பொறுத்த வரைக்கும் அறியாமைக்கு பெயர் போனவங்க ஒரு லட்சம் மக்கள் வாழ்கிற அரபு மக்களினுடைய சொசைட்டியில படிச்சவங்க வெறும் பதினைஞ்சு பேர் தான் இருந்தாங்க பதினஞ்சு பேர் கூட வெறும் அவங்க பெயரை கையெழுத்து போட தெரியும் சொந்த பெயரை கையெழுத்து போட தெரிந்த ஒரு பதினஞ்சு பேர்கள் ஒரு லட்சம் பேர்கள் இருக்கிற சமூகத்துல ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் சைன் பண்ணவே தெரியும் சொன்னா அப்ப அந்த சமுதாயம் அறிவியல் துறையில எப்படி இருந்திருப்பாங்க அப்படி இருக்கிற சமூகத்தை கையில் எடுத்த நபிகள் நாயகம் செல்லலாலை செல்லம் பின்னால நீங்க அவங்க எந்த துறையை குறித்து கேட்டாலும் அவர்கள் சொல்லுவார்கள் வானவியலை குறித்தும் ஏழு வானங்களை குறித்தும் இதுவெல்லாம் குரான் பாடம் நடத்துச்சு குரானை கொண்டு செல்லாமல் செல்லும் பாடம் நடத்தினாங்க இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்தில் முழுக்கூட அவங்க சொல்லுவான் உலகத்து செய்கின்ற சமா துன்யா விமசாபியாக துன்யினுடைய முதல் வானத்திலே தான் நாம் நட்சத்திரங்களை அழகுக்காகவும் சைத்தான்களை எரிவதற்காகவும் நட்சத்திரங்கள் பதிச்சு வச்சிருக்கோம் தாழ நட்சத்திரங்கள் எங்க இருக்குது வானத்துக்கு கீழே தந்துட்டு இருக்குதா வானத்துல இருக்குதா என்றெல்லாம் ஆய்வுகள் முழுமையடையாத காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால நட்சத்திரங்கள் முதல் வானத்துக்கு கீழே பதிக்கப்பட்டு இருக்குதுங்கிறது அல்லாஹு தாலாக்குவான் தெளிவாக சொன்னார் அதனுடைய நோக்கத்திற்கும் அல்லா சொன்னார் வானத்தை அழகுபடுத்துவதற்கும் ஒட்டு ஷைத்தான்கள் வானத்தில் ஏறுகிற பொழுது அவர்களை நோக்கி எரிவதற்கும் தான் எரி கற்களாக நட்சத்திரங்கள் எரியப்படுகிறது என்று சொன்னால் அது சைத்தான்களுக்காக இப்படி நிறைய அறிவியல் கருத்துக்களை குரான் முழுக்க பேசு எனவே அறிவு என்பது முகமது சல்லாஹ் அலி சிந்தனையாளர்கள் எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்குமோ அவங்கள வச்சு அந்த வாய்ப்பை பயன்படுத்துறாங்க மதீனா வாசிகளுக்கு விவசாயம் தெரியும் மக்கா வாசிகளுக்கு வியாபாரம் தெரியும் இதுதான் நியதி மக்கா வாசிகளையும் மதீனா வாசிகளையும் ஒன்றிணைக்கிற பொழுதே செல்லா செல்லம் ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு அகதிகளாக மக்காவில் இருந்து வந்தார்கள் வந்த எண்பத்தி ரெண்டு பேர்களை மதீனாவில் உள்ள எண்பத்தி ரெண்டு விவசாயிகளோடு ஜாயின் பண்றாங்க செல்லா செல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை நீங்க மக்காவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரத்தை நீங்க மதீனாவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க அவங்களுக்கு வெறும் அறுவடை மட்டுமே செய்வாங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் தெரியாது இவங்களுக்கு மார்க்கெட்டிங் மட்டும்தான் தெரியும் வியாபாரம் எப்படி அதை உருவாக்குறது அறுவடை தெரியாது எப்படி விவசாயம் செய்யணுங்கிறது தெரியாது சிலந்தாலை சிலம் ரெண்டையும் சமன்படுத்தினாங்க ரெண்டு மக்களையும் கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் இவர்களுக்கு வியாபாரத்தை நீங்கள் இவர்களுக்கு விவசாயத்தை ஒரு கட்டத்திற்கு மேல செல்ல செல்லும் அந்த சமூகத்தை அந்த கல்வி புரட்சியினால் எப்படி உருவாக்கிட்டாங்கன்னா மதீனாவினுடைய சந்தை யூதப்பிடிக்குள் இருந்தது அவன் வைக்கிறது தான் விலை மதீனவாசிகள் விவசாயம் செஞ்சுட்டு யூதத்தை கொண்டு போய் கொடுத்துருவாங்க அவன் மார்க்கெட்டுக்கு என்ன விலைக்கு கொண்டு வரானோ அதுதான் விலையாக இருந்துச்சு செல்லலாடி செல்ல அதை மாத்தினாங்க இவங்களுக்கு வியாபாரத்தினுடைய இது தெரிஞ்சு நீங்கள் வியாபா விவசாயம் செய்கிற அந்த பொருட்களை மக்கா வாசிகள் வியாபாரம் செய்து தருவார்கள் என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க எல்லா துறைகளிலும் இருக்குதுன்னா செல்லலாலை சிலம் அதை விட மாட்டாங்க ஒரு போருக்காக தயாராகிட்டு இருக்கும் போது ஒரு பதினோரு வயசு சிறுவரை கொண்டு வந்து செல்லலாலை சிலத்தை கொண்டு வந்து அந்த அம்மா விட்டுச்சு என் பிள்ளை நீங்க போருக்கு கூட்டு போவாங்க சொல்லு பதினோரு வயசு பிள்ளைமா கூட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க யாரை சொல்லலாம் நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என் பிள்ளைய பத்தி நான் உங்களை சொல்றேன் என் பிள்ளைகிட்ட தொலவானுடைய கல்வி நல்லா இருக்குது இவ்வளவு சின்ன வயசுலயே தொலவானுடைய கருத்துக்கள் ஆய்வுகள்லாம் நல்லா செய்வாருன்னு சொன்ன உடனே அப்படியான் சிலந்தாசல் கூப்பிட்டு உனக்கு எந்தெந்த சூறாக்கள் அதனுடைய கருத்துக்கள் தெரியுமான்னு கேட்டாங்க நல்ல அழகாக சொன்ன செலந்தாவை சிலம் சொன்னாங்க எனக்கு இப்படிப்பட்ட கல்வியின தேட்டம் உள்ள பிள்ளைதான் வேணும்னு சொல்லிட்டு தான் பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க அந்த பதினோரு வயசு பிள்ளை அதன் செய்தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட வச்சுட்டு அதுக்கு பிறகு சொன்னாங்க இஸ்லாம் விரிவடையுது நிறைய மொழிகளை கத்துக்கணும் நீ போய் யூத மொழியை கத்துக்குவா நீ போய் கிறிஸ்தவ மொழியை கத்துக்குவா என்று செல்லல்லா அலி செல்லம் அபுதானி பாஷை சுரியானி பாஷை தௌராத் வேதத்தினுடைய மொழி ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு அனுப்பி வச்ச லேங்குவேஜ் அவர் எத்தனை நாளில் கத்துட்டு வந்திருப்பார் அன்னைக்கு ஒரு பதினேழு நாளில் அந்த மொழி முழுவ கத்துட்டு வந்தார் செய்திகளை ஒரு பதினாலு வயசுக்குள்ள ஒரு மொழியை பதினேழு பதினாலு பதினேழு நாள்ல கத்துட்டு வராங்க

செல்லாக அழக காலத்திற்கு பின்னால் அகோபக்தர் அழியலாகும் குறான ஒரு நூல் மட்டத்துல தொகுத்து உலகம் முழுக்க கொடுக்கணும் என நிறைய ஆசிரியர்கள் மௌத்தாகிறாங்க குரான பாதுகாக்கணும் எனவே ஆங்காங்கே கற்களிலேயும் தோள்களிலேயும் எழுதி வைத்திருக்கிற குரானுடைய பிரதிகளை எனக்கு நூலாக்கி கொடுங்கன்னு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன் ஒரு சிறுவர்த்த ஒரு இளைஞர்கிட்ட வந்து அமுக ரெடியெல்லாம் உமரடி எல்லாம் வந்து சொல்றாங்க அந்த புள்ள என்ன சொன்னாரு தெரியுமா ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க மழையை ஒரு இடத்துல இருந்து நூறு இடத்துக்கு மாற்ற சொல்லுங்க நான் செய்யறேன் ஆனா குரான நூலாக்க ஊக்குறது பெரிய வேலை என்னால முடியாதுன்னா

அறிவு கொஞ்சம் இருக்கிறது தெளிவு இருக்கிறது ஆர்வம் இருக்கிறது ஆயும் இருக்கிறது என்று தெரிந்தால் அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த துறைகளை மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் உமர் உமரடியெல்லாம் ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்டாங்க கடுமையான தாகமா இருக்குது ஏதாவது ஒரு ஆட்டுல இருந்து பால் கறந்து கொடுப்பான்னு சொன்னாங்க அந்த புள்ள மனசுல கொஞ்சம் பயத்துல வச்சுக்கிட்டு இல்லங்க இது பொதுவான ஆடுமைக்கு கொடுக்கும்போது அனுமதியும் அந்த அடிப்படையில் செல்லாலை எல்லாம் கேட்டான் அவர் சொல்லிட்டாரு இல்லைங்க எனக்கு அனுமதி தரலன்னு சொல்லிட்டேன் அப்ப சொன்னாங்க நின்னாங்க அப்படின்னா பாலே வராத ஒரு சின்ன குட்டியை கொடுங்க அதுல இருந்து நான் பால் கறந்து குளிச்சுக்கிறேன் பால் வரா ஒரு குட்டியில எப்படி பால் கொடுப்பீங்கன்னு ஒரு சின்ன குட்டியை கொடுத்த அதுல செல்லிசுல மடுவளை கைப்பற்றி என்னமோ சொன்னாங்க பால் சொலக்க ஆரம்பிச்சுட்டு குடிச்சாங்க அவங்க சொன்னாங்க மடுவாங்க செல்லாலேசனை போகும்போது என்னமோ சொன்னீங்க பால் வந்துருச்சு அந்த ஈழ்ம கல்வி எனக்கும் நீங்க கத்துக் கொடுங்கல நானும் அதனால பயன்படுத்திக்கிடுவேன் சொன்னேன் செல்ல ஆலேசங்க நாங்க இப்ப சொல்ல முடியாது இனிமேல் எப்பயாச்சும் எங்களை நீ பார்த்தா வந்து கேள்வி சொல்றோம் அப்படின்னு ரெண்டு பேரும் போயிட்டாங்க இவர் போயிட்டாங்க பாலைவனத்தில் அப்போ தான் சந்திச்சாங்க சந்தித்தாங்க அவர் அதுக்கு பின்னால் யஜமானந்த போய் வேலையை விட்டுட்டு தேட ஆரம்பிக்கிறார் எப்படியாவது கண்டுபிடிச்சேன்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பின்னால் சிலதாலை சிலத்தை அபோ கல்லர் எல்லாமே பார்த்துட்டார் அந்த சின்ன பூரில் போய் கேட்டார் எனக்கு ஞாபகம் இருக்கிறா கொஞ்சம் நாளைக்கு முன்னால் நீங்கள் இப்படி வந்து இங்கே பாலைவனத்தில் கேட்டீங்க என்னமோ ஒன்று சொன்னீங்க என்ன சொன்னீங்க இன்னொரு தடவை முதல்ல களிமா சொல்லணும் அப்படின்னாங்க நான் கல்விக்காக களிமா கூட சொல்றது களிமாவும் சொன்னார் அந்த கல்வி எப்படியே அதை தெரிஞ்சுக்கணும் இன்னக்க குலாமும் வாழ்ந்தமும் நான் நீங்க கத்துக்கிறவர்கள் இவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்கன்னு நான் செலவாசி அவருடைய ஆர்வத்தை சோதிச்சு பார்த்தாங்க தூண்டுனாங்க தேடி வந்துட்ட களிமாவும் சொல்லிட்ட செல்லாவேசன் நாங்க ஒண்ணு சொல்லல நாங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொன்னோம் அப்படின்னா அந்த நாவு அப்படிப்பட்ட நாவு இல்லையா பெரு சுத்தமான நாவ் எப்படிப்பட்ட நாவில் இருந்து அந்த வார்த்தையை சொல்றோம்ங்கிறத பொறுத்து தான் அந்த வார்த்தைக்கு என்னுடைய பிரதிபலிப்புகள் இருக்கும் உடனே அவர் களிமா சொல்லி அந்த வாழ்க்கை செல்லலாடி செல்ல தோடு அக்பர் இந்த உம்மத்தினுடைய உமத்தினுடைய இந்த உம்மத்தினுடைய முஃப்தியாக இந்த உம்மத்தினுடைய மார்க்க சட்ட நிபுணராக காலமெல்லாம் வாழ்ந்த அந்த சின்ன பிள்ளை வேற யாரும் இல்ல அவங்கதான் தான் மசூதல் அழியுள்ளாங்க எங்க இருந்து தேடி இப்னு மசூதி அழியலாம் ஒரு பாலைவனத்துல ஆறு மணிச்சுட்டு இருந்த ஒரு பிள்ளைகிட்ட கல்வியினுடைய தேட்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சவுடன் அப்படியே செல்லலாடிசில் தன் பக்கம் ஈர்த்து இழுத்து கொண்டு வராங்க இப்படி வரலாறு நடிகரும் கல்வியில் ஆர்வம் உள்ள பிள்ளைகளாக தேடி தேடி பிடிச்சி செல்லலாடி செல்லம் இந்த சமூகத்திற்கு பெரிய அளவுல கல்வி புரட்சியை உருவாக்கின காரணம் குரான் கல்வியின் மீது வைத்திருந்த பெரிய மதிப்பு எழுத்தின் மீது சத்தியம் விடுது மீது சத்தியம் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் விட்டு சொல்லுதுன்னு சொன்னால் கல்விக்கு அல்லாத்த பெரிய மரியாதை இருக்கிறது என்பது இந்த வசனம் உணர்த்துக்கிறது